வணக்கம். அதிமுக நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி வேட்பாளரெல்லாம் ரொம்ப நொந்து போகிறாங்க, நிர்வாகிகள்லாம் ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் அதிமுக என்ன நிலைமைக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் அதிமுக சார்பாக போட்டியிட்ட பெருமாள் வந்து ஆரம்பத்தில் அவர் வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் மூலமாக அறிவிக்கப்பட்டார். அவர் தான் பயங்கரமான ரெக்கமெண்டேஷன், அவர் கொடுங்க, அவர் நாங்கள் வெற்றி பெற வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆரம்பத்தில் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா, நான் இந்த தொகுதிக்கு வந்து விமான நிலையத்தை கொண்டு வருவேன், துறைமுகத்தை கொண்டு வருவேன், தொழிற்சாலைகள் நிறைந்த ஒரு மாவட்டமாக இதை மாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். இவர் பேசுகிறத பார்த்தா அதுக்கப்புறமா வந்து இந்த ஏரியா பகுதியே வறுமையிலே இருக்காது போல இருக்குது, அவ்வளவு செல்வ செழிப்பாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே வந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் என்னை நீங்கள் எப்போ வேணாலும் தொகுதி மக்கள் சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பில்டப்பான பேச்சு. அப்புறம் ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலை பயங்கரமாக போயிடுச்சு. அதிமுகவில் இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலைக்கு போனாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் ரொம்ப அப்செட். தேர்தல் முடிஞ்சு ஓட்டு வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அவர் ஆளே காண எங்கிட்டு போனார்னே தெரியல. அவரை ஃபோனில் கூட பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இது பிஸியாகவே இருக்கிறாரு, தொகுதி பக்கத்தே வர முடியல. அவருக்கு தெரிஞ்சு போச்சு தேர்தல் ரிசல்ட் இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போச்சு. முதல் இடத்துல ஓபிஎஸ் வருவார், ரெண்டாவது நவாஸ்கனி வருவார், மூணாவது இடத்துல நாம் வருமா இல்லை நாம் தமிழர் வருமா அப்படிங்கிற ஒரு போட்டியாக அவருக்கு ஏற்பட போச்சு. அந்த அளவுக்கு வந்து நம்ம இனிமேல் ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டார். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாஜி அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க அதிமுக தொண்டர்கள் எல்லாமே. அந்த அதிருப்தி ஆட்கள் எல்லாருமே வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது இவருக்கும் தெரியும், வேட்பாளருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன செஞ்சிட்டாரு, அவர்கிட்டையும் பேசுறதில்ல, ம மணிகண்டன்ட்டையும் பேசுறதில்ல, அவர் பாட்டுக்கு அமைதியாக ஆகிட்டார். நமக்கு பயங்கரமான டென்ஷன் ஆகிட்டார் வேட்பாளரும். நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் இனிமேல் நம்ம வந்து மூணாவது இடங்கிறது கூட எதிர்பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம போயிட்டோம், கேவலமாக ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் புரிஞ்சிருச்சு. அதனால் அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ வந்து அவர் தொகுதி பக்கத்துட்டையும் இல்லை, அவர் ஃபோனுக்கு ஃபோன் போட்டாலும் ஃபோனை எடுக்கிறதில்ல, பல டைமில் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இங்கே தான் ராமநாதபுரத்தில் தான் இப்படி அப்படின்னா வேலூரில் ஒரு டாக்டர் பசுபதி அப்படிங்கிறவரை வேட்பாளராக நிறுத்தினார் எடப்பாடி பழனிசாமி. டாக்டர்ப்பா அவர் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் நான்லாம் படித்தவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி ஒரு பில்டப்பை கொடுத்து அவர் கொடுத்தாரு. ஆனால் அவருக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிர்வாகிகள் அங்கே பஞ்சாயத்தே ஓடுச்சு. வேட்பாளர் யார், பசுபதியா, டாக்டர் பசுபதியா, யாருப்பா அவர் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் எல்லாமே இருந்தாங்க. வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது கூட வேட்பாளர் யாருன்னே தெரியல. அவர்கிட்டே பசுபதிட்டே போய் யாருங்க வேட்பாளர், யார் இங்கே புதுசாக ஒருத்தரை போட்டிருக்காராம்ல அப்படின்னு கேட்க போய் அவர் நான் தாங்க வேட்பாளர் அப்படின்னு சொல்லி, அது இல்லாமல் அவர் வந்து அரசு டாக்டர் வேறு, அது பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு இங்கே நின்றார். நின்று எப்படியாவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். அங்கே ஏசி சண்முகம் நிற்கிறாரு தாமரை சின்னத்தில், திமுக நிற்கிது. இவர் வந்து மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இவருக்கும் தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும். இப்போ இந்த மாணவர்கள்லாம் என்ன செய்வாங்க, படிச்சுட்டு பரீட்சை எழுதி பரீட்சை டயத்தில் படிக்கவே மாட்டாங்க. திடீர்னு பரீட்சை வந்துடும். பரீட்சை வந்தோடனே நாளைக்கு படிச்சலாம் நாளைக்கு படிச்சலாம் இன்னும் பரீட்சை வந்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கோயில் கோயிலாக சுற்றுவாங்க, எப்படியாவது கடவுளே என்னை காப்பாற்றி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சுற்றுவாங்க. அதே போல் தான் இப்போ வந்து அதிமுக வேட்பாளரை நின்ற ஒரு பசுபதி அவர் என்ன செய்கிறாரு, நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டுட்டு கோயில் கோயிலாக சுற்றுறாரு. அந்த கோயில் கோயிலாக சுற்றி எப்படியாவது நான் பாஸ் பண்ணணும், குறைஞ்ச ஓட்டு வித்தியாசத்துலாவது நான் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கோயில் கோயிலாக சுற்றுறாரு. நிர்வாகிகள்லாம் அதிமுக நிர்வாகிகளையும் கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டு அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் வேற போ போட்டுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு அதிமுக நிர்வாகிகள் ஏன்பா ஒழுங்காக இறங்கி வேலை பார்த்துருக்கலாம், இவ்வளோ தூரம் கோயில் கோயிலாக சுற்றுறதுக்கு தொகுதிக்குள்ளே போய் நிறைய இடங்கள்ல வந்து பிரச்சாரமே பண்ணலை, ஓட்டே கேட்கல, அப்படிப்பட்ட இடங்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி தேர்தல் சமயத்தில் அந்த மாதிரி இறங்கி வேலை பார்த்துருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தொகுதியில் இருக்கிற அதிமுக தொண்டர்களெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு நம்ம என்ன நிலைமையில் இருக்கிறோம், நமக்கு எவ்வளோ ஓட்டு விழுவோம் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ராமநாதபுரத்தில் அதிமுக வேட்பாளரும் சரி, வேலூர் தொகுதி அதிமுக வேட்பாளரும் சரி, ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, பயத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு நம்ம வெற்றி பெறுறது ரொம்ப சாத்தியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.